ஆண்டவர் பெத்தானியாவிலே ஊழியம் செய்துவிட்டு அவர் வருகிற பொழுது ஆண்டவருக்கு பசி உண்டாயிற்று. ஆண்டவர் பெத்தானியா என்கிற கிராமத்திலே ஊழியம் செய்து முடித்துவிட்டு அவர் பிரயாணப்பட்டு போகையில் ஆண்டவருக்கு பசி உண்டாயிற்று. பசி உண்டான பொழுது அவர் தூரத்திலே இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை ஆண்டவர் பார்க்கிறார். தூரத்திலே இலைகளுள்ள ஒரு அழகாய் தோன்றுகிற, பார்வைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கிற ஒரு அத்தி மரத்தை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்து, இதிலே ஏதாகிலும் எனக்கு சாப்பாடு உண்பதற்கு ஆகாரம் கிடைக்குமோ என்று சொல்லி ஆண்டவர் பார்க்கிறார். அதிலே ஒரு கனியையும் ஆண்டவர் பார்க்க முடியவில்லை, புசிப்பதற்கு அதிலே எடுக்க முடியவில்லை. அதற்கு பிற்பாடு ஆண்டவர், இனி ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்திலிருந்து ஒரு கனியையும் புசிக்க மாட்டான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதிலிருந்து அதிலே ஒரு கனிகளும் வந்ததில்லை. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், பார்வைக்கு ரொம்ப கிரீனிஷா இலைகளோடு இருக்கிற ஒரு வாழ்க்கையை மட்டும் ஆண்டவர் பார்க்கல. அந்த கிரீனிஷான இலைகளோடு கூட ஆண்டவர் புசிக்கும்படியான கனியையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆனா நம்முடைய வேதத்தை எடுத்து நடக்கிறதை பார்த்து உலகம் சொல்லும், இவன் ஒரு கிறிஸ்தவன். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆனா வேதத்தை எடுத்து நடக்கிறதை பார்த்தால் உலகம் சொல்லும், இவள் கிறிஸ்தவள் என்று சொல்லி. பார்வைக்கு ரொம்ப கிரீனிஷா இருக்கும். ஆனா ஆண்டவர் சாப்பிடுவதற்கு ஏற்ற கனி இருக்குதா என்பதை மேலிருந்து ஆண்டவர் பார்ப்பாரு. உலகத்தான் பார்ப்பான். கையில வேதத்தை வைத்திருக்கிறது நிமித்தமாய் இவங்க சர்ச்சுக்கு போறாங்கன்னு சொல்லி ஒரு மனிதன் சொல்லுவான். ஆனால் ஆண்டவர் இருதயத்திற்குள்ள கனி இருக்குதான்னு பார்க்கிறாரு. ஒரு நாள் மதியானம் சமைப்பதற்கென்று சொல்லி நான் ஆயத்தமாகினேன். லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமா சமைக்கணும் என்பதற்காய் எதை செய்தால் சீக்கிரமா சமைச்சிடலான்னு சொல்லி கூகுள்கிட்ட அட்வைஸ் கேட்டு, சீக்கிரமா சமைக்கணும்னா ஒரு லெமன் ரைஸை பண்ணிட்டா சீக்கிரம் சமைச்சிடலாம்.
அது கொடுத்த ஆலோசனைப்படி சீக்கிரமா 2 மணிக்கு 3 மணிக்கு ஆட்கள் வருவதற்குள்ள சாப்பாடை கொடுத்துடணும், மனைவி வர்றதுக்குள்ள, இல்லாட்ட பெரிய பூகம்பம் ஆயிரும். ஆகையினால வேகமாக சமைக்க ஆரம்பித்தேன். லெமன் ரைஸ் செய்வதற்கு எல்லாம் சூப்பராக செஞ்சு வச்சாச்சு, முடிச்சாச்சு. லெமன் ரைஸை பார்த்தா பார்வைக்கு அப்படியே மஞ்சள்லாம் நிறைய போட்டோன்னு சூப்பரா இருக்குது, பார்வைக்கு பார்க்கும் பொழுதே எடுத்து சாப்பிடணும் போல தெரியுது. சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்றதுக்கு எடுத்து வாயில வச்சா புளிஞ்சு வச்ச லெமன் பக்கத்தில் இருக்குது. இப்படிதான் கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்குது. சிரிப்புக்காய் சொல்லலை, கிறிஸ்தவ வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்குது. பார்த்தா அப்படியே சூப்பரா கிறிஸ்தவனை போல தோன்றுது, ஆனா உள்ள பார்த்தா கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கை, ஆண்டவரை துக்கப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. இதை கேட்கும் பொழுது நமக்கு சிரிப்பா இருக்கலாம். ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது அதுதான். 7 மணிக்கு இனிமே நான் வர்றதுக்கு என்ன ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரை, உங்களை ஆராதிக்கிற ஒரு தாகத்தோடு வந்து உட்கார்றதுக்கு என்ன நான் ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட கேட்போம், உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல மாறணுமே, உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணும். அந்த அத்தி மரத்தை பார்த்து நீங்க சொன்னீங்க, இனி ஒரு காலம் கனி இருக்காது அப்படின்னு. என்னை பார்த்து அந்த வார்த்தை சொல்லிடக்கூடாது ஆண்டவரே. ஜீசஸ்.
உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே.
உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே
ஏசப்பா,
ஐயா, உம்மை போல் மாறணுமே.
உம்மோடு
இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
உம்மோடு அப்பா
இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
ஆமாப்பா, ஒரு பார்வை கிறிஸ்தவனாய் இல்லாதபடிக்கு, ஒரு பார்வைக்கு கிறிஸ்தவனாய் இல்லாதபடிக்கு, ஒரு உண்மை கிறிஸ்தவனாய், ஒரு உண்மையாய் கிறிஸ்துவை தொழுது கொள்ளுகிறவனாய், கிறிஸ்துவனுடைய அச்ச அடையாளங்களை என்னுடைய சரீரத்திலே தரித்து கொண்டவனாய், கிறிஸ்துவின் பாத சுவடுகளை பின்பற்றுகிறவனாய், கிறிஸ்துவை முன்மாதிரியாய் வைத்து வாழுகிறவனாய் வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. எங்களிடத்தில் இருக்கிற எல்லா நிர்விசாரங்களையும் மாற்றும், எங்களிடத்தில் இருக்கிற எல்லா அவபக்தியான காரியங்களையும் மாற்றும்ப்பா. உமக்கு பிரியமுள்ள பிள்ளையாய் வாழ்ந்து, உமக்கு பிரியமுள்ள மகளாய் வாழ்ந்து உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் அருமை இரட்சகருமாகிய இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.